Hi friends, welcome back to Maheshwari Cooking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் பட்டாணி குருமா குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே நேரத்தில் குக்கரில் ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபியும் கூட. இது இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷன். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிறோன்னு. காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டாணியை நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிறேன்னு. சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கசகசா எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவி எடுத்துக்கிறேன்னு. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி கறி மசாலா பட்டையில் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறணும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம துருவுன தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கசகசா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கிரைண்ட் பண்ணணும். கொஞ்சம் வாட்ரு ஆட் பண்ணி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். இது மாதிரி ரெடியாக குருமா குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, மூணு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணணும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸுக்கு. இது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கிறணும். தக்காளியை ஆட் பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறணும். சால்ட் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் சீக்கிரமே வதங்கிரும் வெங்காயம் தக்காளி. இது டூ த்ரீ மினிட்ஸ் வந்து இதை நல்லா வதக்கணும். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி வரணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகாயை இது கூட ஆட் பண்ணிக்கிறணும். ஆட் பண்ணிவிட்டு ஸ்பூனை வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு நிமிஷம் வந்து எண்ணெயில் வதக்கிக்கிறணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கிறணும். காலிஃப்ளவரை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நைட்டே ஊற வச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணியை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறணும். எல்லா பச்சை பட்டாணியையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். காலிஃப்ளவரும் பட்டாணியும் நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கி வரணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி பவுட்ரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கணும். அந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து வரணும். காலிஃப்ளவர் பட்டாணியோட நல்லா சேர்ந்து வரணும். மசாலா எல்லாம் அந்த பச்சை வாசனை போகணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறணும். இதையும் ஒரு டைம் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கிறணும். ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு டைம் ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ குருமா குழம்புக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு வாட்டர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஊற்றிக்கிறணும். சால்ட் இப்போ குருமா குழம்புக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி காய் வதங்கும் போதெல்லாம் சால்ட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம விசில் போட்டு வச்சிடணும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறணும். ரெண்டு விசிலே நமக்கு போதுமானது. அதுக்கு மேலே விட்டால் காலிஃப்ளவர் வந்து கொழைய ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம குக்கரோட லிட்டை ஓப்பன் பண்ணிக்கிற வேண்டியதான். இப்போ நமக்கு காலிஃப்ளவர் பட்டாணி எல்லாம் சூப்பராக வெந்திருக்குது. குழையாமல் நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான காலிஃப்ளவர் பட்டாணி குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் Maheshwari Cooking சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Bye. Thank you so much for வாட்சிங்.